ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை வாழணும். வெளியே ஒரு கல்யாணத்துக்கு போகிறோன்னா ஒரு பத்து சவரம் அஞ்சு சவரம் நகை போட்டுன்னு போகணுன்றது ஒரு இயல்பாகவே இருக்கக்கூடிய விஷயந்தான். சில பேருக்கு அந்த ஆசை நிறைவேறும், ஆனால் நிலைக்காது, நீடிக்காது. நகை வாங்குவாங்க, திரும்ப பேங்க்கில் வச்சுருவாங்க, இல்லைன்னா அடக்கடையில் வச்சுருவாங்க. விற்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணுவாங்க, ஆனால் வச்சுருவாங்க. இந்த வாட்டி மூட்டணும், மூட்டை பிறகு எந்த ஒரு சூழ்நிலையும் நகையை வைக்கக்கூடாதுன்னு மறுபடியும் ஒரு முடிவு எடுப்பாங்க, மறுபடியும் வைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய பேர் பேங்க்கில் நகையை வச்சு வட்டி கட்டி மூக்கிறத விட அது மூழ்கி போகிறதே பெஸ்ட்டு அப்படின்ற லெவலுக்கு வந்துடுவீங்க. இந்த நகையை எடுத்து போயிட்டு வச்சிங்க அர்ஜென்ட்டுக்குன்னா அதை எப்படி மூக்கலாம் அப்படின்றது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். White colour cover, pink colour பேனாவை எடுத்து அந்த மார்வாடி கடையோடைய பேரை எழுதி, அந்த நகை வச்சுருக்கீங்களே அது கம்பலா தோடா ஜிமிக்கி அதை எழுதி, அதுக்கு வந்து சேர வேண்டிய பணம் அப்படின்னு எழுதி, செவ்வாய்க்கிழமையில் கரெக்டாக ஒன்னே காலுக்கு அந்த கவரில் பணத்தை போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உடனடியாக என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த நகையை உங்களை அறியாமலே மூட்டுடுவீங்க. எப்படி தான் மூட்டிங்கன்னு உங்களுக்கே தெரியாது. ஒரு மேஜிக் மாதிரி இருக்கும், ஒரு மிராக்கலாக இருக்கும். ஏன் அப்படின்றால் செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய செவ்வாய் ஓரையில் வரக்கூடிய செ குளிகன் வரக்கூடிய நேரத்திலே ஒரு நகையை மூக்கிறதுக்கு ஒருத்தர் முயற்சி செய்தால் அந்த முயற்சி சக்ஸஸ் அடையும். நாட்கள் செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை இதில் வரக்கூடிய செவ்வாய் ஓரை, குரு ஓரை, சுக்கிரன் ஓரையில் நீங்கள் நகையை வாங்குவது சாலச் சிறந்தது. அந்த நகையை அணி அணிஞ்சாலும் சரி, இல்லை வைத்திருந்தால் வாசனை பொருளோடு வைத்திருங்கள் என்பதை நான் தெளிவாக சொல்லிடுறேன். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. எல்லாருக்குமே ஒரு நடுத்தர மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆசை என்னென்னா, நல்லா ஒரு ஆடம்பரையாக ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை வாழணும். வெளியே ஒரு கல்யாணத்துக்கு போகிறோன்னா ஒரு பத்து சவரம் அஞ்சு சவரம் நகை போட்டுன்னு போகணுன்றது ஒரு இயல்பாகவே இருக்கக்கூடிய விஷயந்தான். சில பேருக்கு அந்த ஆசை நிறைவேறும், ஆனால் நிலைக்காது, நீடிக்காது. நகை வாங்குவாங்க, திரும்ப பேங்க்கில் வச்சுருவாங்க, இல்லைன்னா அடக்கடையில் வச்சுருவாங்க. விற்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணுவாங்க, ஆனால் வச்சுருவாங்க. இந்த வாட்டி மூட்டணும், மூட்டை பிறகு எந்த ஒரு சூழ்நிலையும் நகையை வைக்கக்கூடாதுன்னு மறுபடியும் ஒரு முடிவு எடுப்பாங்க, மறுபடியும் வைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய பேர் பேங்க்கில் நகையை வச்சு வட்டி கட்டி மூக்கிறத விட அது மூழ்கி போகிறதே பெஸ்ட்டு அப்படின்ற லெவலுக்கு வந்துடுவீங்க. இந்த நகையை எடுத்து போயிட்டு வச்சிங்க அர்ஜென்ட்டுக்குன்னா அதை எப்படி மூக்கலாம் அப்படின்றது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நகையை வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா, நகையை வைப்பதற்குன்னு ஒரு சில நாட்கள் இருக்குது, ஓரைன்னு ஒன்று இருக்குது. இதை நீங்கள் பயன்படுத்தினால்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். நிறைய சீக்ரெட்டாக நிறைய பேர் இன்றைக்கி உலகத்தில் ஜெயிக்கிறாங்க, நம்ம கண் கூட பார்க்குறோம். அவங்கெல்லாம் ஏதோ ஒரு மெத்தடை கையாளுறாங்களா, அது என்ன மெத்தடு?
இப்போது எல்லாருமே கஷ்டப்படுறாங்க, இந்த உலகத்தில் நூறு பேருமே கஷ்டப்படுறாங்கன்னா நம்ம சொல்லலாம் கடவுள் இல்லை, இல்லை ஏதோ ஜோதிடம் போய் வாஸ்து போய் இல்லையே, ஐம்பது பேர் ஜெயிச்சுன்னு தான் இருக்கான், ஐம்பது பேர் தோக்குறான். அப்போ அந்த ஐம்பது பேர் என்ன பண்ணுறான்றதை தான் நம்ம ரிசர்ச் பண்ணணுமே கண்டி, நீங்கள் வந்து ஜோதிடம் பொய்யா ஜோதிடர் மெய்யான்றதை ஆராய்ச்சி செஞ்சு தோற்று போடக்கூடாது. ஏன்னா இருக்க பொறுத்த கொஞ்ச நாள் ஷார்ட் பீரியடு, கண்மூடி கண் திறக்கிறதுக்குள்ளே முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ஒரு மனிதன் கிராஸ் பண்ணிடுறான். இப்போது ஒரு சாரர் மட்டும் ஜெயிக்கிறாங்க, அவங்க வீட்டில் நகை எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்குது. என்ன காரணம்? அவங்க நகை வாங்கக்கூடிய ஓரையும் நகை வாங்கக்கூடிய கிழமையும் தான் காரணம். எப்பொழுதுமே உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒருத்தர் ஜாதகத்தில் மேரேஜ் லைஃப் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அவர் மேரேஜ் பண்ணிக்கிற டைம் நல்லா இல்லை, அந்த கிழமையும் அந்த நாளும் அவர் மேரேஜ் பண்ணுற அந்த முகூர்த்தமும் சரியில்லைன்னா அவர் மேரேஜ் லைஃப் நல்லா இருக்காது. இதுதான் நிறைய பேர் இன்றைக்கி வாழ்க்கையில் புரியாமல் தோத்துடுறாங்க. என் வா எனக்கு வந்து ஏழாம் அதிபதி நல்லா இருக்காரு, எனக்கு சுக்கிரன் நல்லா இருக்காரு, ஆனால் திருமண வாழ்க்கை நல்லா இல்லையேன்னா, எப்பொழுதுமே ஒரு சம்பவம் நட நடக்கும் பொழுது, ஒரு சம்பவம் நடக்குது, அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய கோச்சார லக்னம் கோச்சார கிரகங்கள் தான் அதை நிர்ணயம் செய்யும். அப்போது ஒரு நகையை நீங்கள் வாங்குறீங்கன்னா என்ன என்ன டைமில் வாங்கணும், என்ன கிழமையில் வாங்கணும், இப்படி கணக்கு இருக்குது. முதலில் வைத்த நகையை மூட்பதற்கான விஷயத்தை சொல்லிடுறேன், அப்புறம் வந்து நகையை வாங்குறதுக்கு உண்டான விஷயத்தை பார்ப்போம். முதல்ல ஒரு நகையை வச்சிடுறீங்க, மூக்கவே முடியலன்னா அந்த நகை பேங்க்கில் இருந்தாலும் சரி, மார்வாடியில் இருந்தாலும் சரி, அந்த நகை எவ்வளோ லட்சத்துக்கு இருந்தாலும் சரி, ஆயிரக்கணக்கில் நீங்கள் அந்த நகையை வச்சுருந்தாலும் சரி, ஒரு white colour cover, office cover, pink colour பேனா, white colour cover pink colour பேனாவை எடுத்து அந்த மார்வாடி கடையோடைய பேரை எழுதி, அந்த நகை வச்சுருக்கீங்களே அது கம்பலா தோடா ஜிமிக்கி அதை எழுதி, அதுக்கு வந்து சேர வேண்டிய பணம் அப்படின்னு எழுதி, செவ்வாய்க்கிழமையில் கரெக்டாக ஒன்னே காலுக்கு அந்த கவரில் பணத்தை போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உடனடியாக என்ன நடக்கும் அப்படின்னா அந்த நகையை உங்களை அறியாமலே மூட்டுடுவீங்க. எப்படி தான் மூட்டிங்கன்னு உங்களுக்கே தெரியாது. ஒரு மேஜிக் மாதிரி இருக்கும், ஒரு மிராக்கலாக இருக்கும். ஏன் அப்படின்றால் செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய செவ்வாய் ஓரையில் வரக்கூடிய குளிகன் வரக்கூடிய நேரத்திலே ஒரு நகையை மூக்கிறதுக்கு ஒருத்தர் முயற்சி செய்தால் அந்த முயற்சி சக்ஸஸ் அடையும். இதை நாம் செய்யவில்லை, இதை தொடர்ந்து செய்து கொண்டிருப்பவர்கள் மார்வாடிகள். அவர்கள் ஒரு காரியத்தை செய்கிறார்கள் என்றால் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் தான் செய்வாங்க. நம்ம ஒரு காரியத்தை செய்யணும்னா செவ்வாய்க்கிழமை செய்யவே மாட்டோம். இன்றைக்கி நைன்டி நைன் பர்சன்டேஜ் பேர் செவ்வாய்க்கிழமைனா அவாய்ட் பண்ணுவீங்க. ஆனால் செவ்வாய் என்ற ஒரு கிழமைக்கு உண்மையான பெயரே என்னென்னா மங்களம். மங்கள்யான்னு ஒரு ராக்கெட் விட்டாங்க. எங்கே விட்டாங்க? செவ்வாய் கிரகத்துக்கு. அது பேர் ஏன் மங்கள்யான்னு வச்சாங்க? அப்போது நல்லா புரிஞ்சுக்கணும், செவ்வாய் என்றாலே மங்களம், செவ்வாய் என்றாலே மங்களம் என்று பொருள்.
அப்படி இருக்கக்கூடிய அந்த செவ்வாய்க்கிழமையிலே வரக்கூடிய கரெக்டாக செவ்வாய் ஓரையிலேயே வரக்கூடிய நேரத்தில் நீங்கள் அந்த நகைக்கு பணம் கட்டினாலோ பணம் எடுத்து வச்சாலோ அந்த நகையை நீங்கள் மூட்டுடலாம். இதுதான் உண்மையான விஷயம். சரி, மூட்டுட்டீங்க, ரிட்டன் வந்து அந்த நகை மறுபடியும் வெளியே போகக்கூடாது. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, எப்பொழுதுமே நகையாக இருந்தாலும் துணியாக இருந்தாலும் நீங்கள் வைக்கக்கூடிய பகுதியில் ஒரு நறுமணம் எப்பொழுதுமே இருந்துக்கிட்டே இருக்கணும். இப்போது செட்ஜிலாம் பாருங்கள், எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அக்தர் யூஸ் பண்ணுவாங்க, ஜவ்வாது யூஸ் பண்ணுவாங்க. இதை ஏன் யூஸ் பண்ணுறாங்கன்னு நீங்கள் யாருன்னா ஒரு நாளாச்சும் அவங்ககிட்ட உட்காந்து பேசியிருக்கீங்களா? நான் பேசியிருக்கேன். எப்பொழுதெல்லாம் ஒரு மனிதனின் உடலிலோ அவங்களை உடுத்துக்கின்ற ஆடையிலேயோ ஒரு நறுமணம் இருக்கிறதோ அங்கே ஒரு பேட் வைப்ரேஷன் கிட்ட நெருங்காது, நெகட்டிவ் எனர்ஜி கிட்ட நெருங்காது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. இது ஒவ்வொரு சேட்டு மார்வாடிகளும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மெத்தட். ரெண்டாவது, பணத்தை அவங்க எச்சில் தொட்டு எண்ண மாட்டாங்க. மார்வாடிகள் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கப்பு மாரி வச்சுருப்பாங்க, அதில் சின்ன லிக்விட் மாரி இருக்கும், அதை தொட்டு தான் எண்ணுவாங்க. இதுமாதிரி நிறைய விஷயங்களை அவங்க கடைபிடிக்கிறாங்க, ஜெயிக்கிறாங்க. இவங்க அவங்க மட்டும் இல்லை, நிறைய பேர் இதை விஷயம் தெரிஞ்சவங்க நிறைய பேர் கடைபிடிப்பாங்க. நாம் என்ன செய்ய வேண்டும்? செவ்வாய்க்கிழமையிலே செவ்வாய் ஓரையிலே ஒரு நகத்துக்கு ஒரு நகைக்கு பணம் கட்டினாலோ ஒரு நகைக்கு பணம் எடுத்து வச்சாலும் அந்த நகையை மூட்டுடுவோம். எடுத்து வச்ச நகையை ஒரு பாக்ஸ்லேயோ ஒரு பர்ஸ்லேயோ வச்சாலும் அதில் ஒரு நறுமணம் வீசக்கூடிய ஏதோ ஒரு ஒரு பொருளை நீங்கள் ஒரு வச்சிடணும். எதுவாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் இருக்குது. அது பச்சை கற்பூரம் இருக்குது, நிறைய இருக்குது, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா ஒரு ஸ்மெல் வரக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் ஒரு கற்பூரம் கூட வாங்கி வைக்கலாம், ரச கற்பூரம் கூட வாங்கி வைக்கலாம். ஸோ இப்போ என்ன பண்ணுறோம், ஒரு நகையை வாங்கிட்டீங்க, வச்சுட்டீங்க, மூட்டுட்டீங்க. மறுபடியும் அந்த நகையை வெளியே போகக்கூடாதுன்னா மூட்டை பிறகு செவ்வாய் ஓரையில் தான், அதாவது செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய செவ்வாய் ஓரையில் தான் அந்த நகையை நீங்கள் மூக்கணும். இல்லை மூக்க முடியலன்னா கொஞ்சம் கொஞ்சமாக செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய செவ்வாய் ஓரையில் பணம் எடுத்து வச்சு அதே செவ்வாய் ஓரை செவ்வாய்க்கிழமையில் மூட்டை எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணணும், ஒரு வாசனை திரவியத்தோடு கலந்து அந்த நகையை வச்சிடணும். ஒன்று. ரெண்டாவது ரெண்டாவது முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நகையை புதுசாக நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா எப்பொழுதுமே வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை, செவ்வாய்க்கிழமையிலே வரக்கூடிய குரு சுக்கிரன் செவ்வாய் ஓரையில், இப்போ வெள்ளிக்கிழமை வாங்க போகிறீங்கன்னா குரு ஓரை, சுக்கிர ஓரை, செவ்வாய் ஓரை. இல்லை வியாழக்கிழமை வாங்க போகிறீங்கன்னா சுக்கிர ஓரை, செவ்வாய் ஓரை, குரு ஓரை. அதேமாதிரி செவ்வாய்க்கிழமை வாங்க போகிறீங்கன்னா செவ்வாய் ஓரை, குரு ஓரை, சுக்கிர ஓரை. அதாவது செவ்வாய் குரு சுக்கிரன் இந்த மாதிரி மூன்று ஓரைகளில் மட்டுமே நீங்கள் நகையை வாங்கி பழக வேண்டும். இந்த ஓரையில் யமகண்டம் வருது, ராகு காலம் வருது, கரிநாள் வருது, கீழ்நோக்கு நாள் வருது, மேல் நோக்கு நாள் வருது அப்படின்னு பார்க்கக்கூடாது. ஓரையை பிடித்தால் வெற்றி அடையலாம். ஓரை தெரிந்தவங்ககிட்ட உரசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பழைய பழைய மொழி. என்ன, பழைய ஆளுங்களுக்கு தெரியும் இது. ஓரை தெரிஞ்சவங்கிட்ட ஒராசாத, ஏன்னா ஓரையை பார்த்து காரியத்தை செய்து ஜெயிச்சு விடுவான். பச்சை தெரிஞ்சவங்ககிட்ட பகைச்சக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய ஒரு காரியம், ஒரு நகையை வாங்குறீங்க அப்படின்னா ஒரு சுக்கிர ஓரை, சுக்கிரன் என்ன அழகு ஆடம்பரம், குரு ஓரை, குருனா தங்கம், செவ்வாய் ஓரைனா மங்களம். இப்போ சனி ஓரையில் வாங்குறீங்கன்னா சனினா ஏழ்மை, ஏழ்மைக்கு என்றைக்குமே ஆடம்பரம் பிடிக்காது, சனி பகவானுக்கு பிடிக்காது. நீ பந்தவாக இருந்தானே பிடிக்காது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிடிக்காது. அதனால தான் அவர் அரசியல்வாதிக்கோ பெரிய தலைமை அதிகாரிகளுக்கோ ஒரு சனி தசை சனி புத்தி வச்சு செஞ்சு விட்ருவோம். ஏன்? அவங்களுக்கு ஆப்போசிட்டான புத்தி அது. ஒரு அரசியல்வாதினா சூரியன் அவர், அவருக்கு சனி புத்தி பாதகத்தை தான் செய்யும். இதே ஒரு ஏழ்மையில் இருக்கக்கூடிய ஒரு ரோட்டு ஓரத்தில் ஒரு வேலை செய்கிறவருக்கு அவரே ஒரு சனி பகவான். அவருக்கு சனி தசை வந்ததுன்னு வச்சுங்க யோகம் அடிச்சிடும். ஏன்? அவர் நம்பாள். இப்போது கான்செப்ட்னா எல்லாருமே சனி தசை சனி புத்தினா கஷ்டம் தான் படுத்துன்னு நினச்சிக்கிறீங்க, கிடையாது. கேட்டகரி ஆஃப் பீப்புள்ஸ் பிரிக்கும் பொழுது இந்த சனி பகவானுக்கு ஆப்போசிட் யார், சனி பகவானுடைய ஆள் யார், இவருடைய டீம் யார், ஆப்போசிட் டீம் யாருன்னு சனி பகவானுக்கு தெரியும். இந்த சனி பகவான் என்ன பண்ணுவார்னா இந்த ஆடம்பரம், இந்த பதுக்கி வைப்பது, வாங்கி வைப்பது, சேவிங்ஸ் பண்ணி வைப்பதை விரும்ப மாட்டார். அப்போது சனி ஓரையில் நீங்கள் ஒரு நகையை வாங்கும்பொழுது அது உங்களுக்கு தடை தடங்கள் தாமதத்துக்கு ஒரு ஹாஸ்பிட்டல்ஸ் விரயத்துக்காக எடுத்து போயிட்டு என்ன பண்ணுவீங்க, சனினா நோய், அப்போ ஹாஸ்பிட்டல் விரயத்துக்காக எடுத்து போய் நகையை வச்சு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு பணம் கட்டுற ட்ரீட்மெண்ட்டுக்கு செலவாயிடும். சரி, சந்திர ஓரை, சந்திரன் என்பது நிலையற்றவன். அந்த நகை உங்களுக்கு தான் சொந்தனே சொல்ல முடியாது, காணாத போகலாம், இல்லை எப்பவுமே போடவே மாட்டீங்க, வாங்குவீங்க, யூஸ் பண்ண மாட்டீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் சந்திர ஓரையில் நிலையற்ற தன்மையை கொடுக்கும். இப்போ ஒரு ஞாயிற்றுக்கிழமை வாங்குறீங்க, எப்பொழுதுமே ஞாயிற்றுக்கிழமைகள் சுபகாரியங்கள் தவிர்க்கப்பட வேண்டிய நாள். ஒரு கல்யாணம்னா கூட இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா, சொந்தக்காரங்க வரணும், சத்திரம் கிடைக்கல, அதனால் நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை வைக்கிறோம் அப்படின்ட்டு ஞாயிற்றுக்கிழமை தான் சத்திரம் வேணுன்றதுக்காக ஆறு மாதம் வெயிட் பண்ணி கல்யாணம் பண்ணவங்களாம் இருக்காங்க. அவங்களுடைய லைஃப்லாம் நல்லா இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் நான் சொல்வதை நீங்கள் எந்த அளவுக்கு உண்மை என்பது புரிந்து கொள்வீர்கள். ஞாயிற்றுக்கிழமை திருமணம் செய்தால் மாமனாருக்கும் மருமகளுக்கும் ஆகாது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒத்து வராது. அப்போது இருக்கக்கூடிய நாட்களிலே மிக சிறந்த ஆகச்சிறந்த நாட்கள் செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை. இதில் வரக்கூடிய செவ்வாய் ஓரை, குரு ஓரை, சுக்கிரன் ஓரையில் நீங்கள் நகையை வாங்குவது சாலச் சிறந்தது. அந்த நகையை அணி அணிஞ்சாலும் சரி, இல்லை வைத்திருந்தால் வாசனை பொருளோடு வைத்திருங்கள் என்பதை நான் தெளிவாக சொல்லிடுறேன். வெச்ச நகையை மூக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய செவ்வாய் ஓரையில் இருக்கக்கூடிய மதியத்தில் உச்சி டைமில் ஒரு ஒன்னே கால் டைமில் அந்த நகைக்கு பேங்க்கில் போய் பணம் கட்டுங்க, அந்த நகை அக்கௌண்ட்டுக்கு பணம் கட்டுங்க, இல்லை அந்த நகைக்குன்னு ஒரு பணத்தை எடுத்து ஒரு ஒயிட் கலர் கவரில் பிங்க் கலர் பெனில் எழுதி வைங்க. அந்த கடை பெரியும் நகை பெரியும், நிச்சயமாக உங்கள் நகையை சீக்கிரம் மூட்டிடுவீங்க.
உங்களுக்கு ஒரு மிராக்கல் நடக்கும். என்னடா இது, செவ்வாய்க்கிழமையில் ஒரு பணத்தை எடுத்து வச்சோம், திடீர்னு ஏதோ ஒரு இடத்துலேருந்து பணம் வந்து நகையை மூட்டோம், இது எப்படி பாசிபிள், ஏதோ சும்மா விளையாட்டாக செஞ்சு பார்த்தோம் நடந்துருச்சுன்னு நீங்களே நினைப்பீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட நேரடியாக சொன்ன தகவல், அந்த ஓரைக்கு அவ்வளோ ஒரு பலம் இருக்கிறது. அனைவருமே இந்த முறையை பயன்படுத்தி வெற்றி அடைந்தவர்கள் பல பேர் இருக்காங்க. பார்த்துட்டு இருக்கவங்க நீங்களும் வெற்றி அடைய போகிறீங்க. வாழ்த்துக்கள், நன்றி.